வாங்கியிருக்கீங்களா?
ஆ, வாங்கியிருக்கு.
வாங்கியிருக்கீங்களா? வண்டி மாடாண்ணா அது?
ஆமாம்.
பல்லு எத்தனைண்ணா? பல்லு
பல்லு ஒன்று போடலை, ஒன்று போட்டிருக்கு.
ஆ சரி. எவ்வளோவுக்கு முடிச்சிங்கண்ணா? எவ்வளோக்கு முடிச்சியா?
55.
55,000. விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்களாண்ணா? எந்த ஊருக்கு கொண்டு போறியா?
கயத்தாறு.
கயத்தாறு. ரேட்டு பரவாயில்லையா, கூடவா குறையவா?
ரேட்டு பரவாயில்ல.
ஆ, உழைக்கும்.
ஆமாம், வளர்க்கறதுக்கு தானே.
இன்னொரு 10 வருஷம் அடிப்பீங்களா?
அது நம்ம பலத்தை பொறுத்து.
ஆ சரி. ஆனால் இன்னைக்கு வாங்கினது லாபம்தான், அப்படி தானே?
ஆமாம்.
அது காங்கேயம் காளையா நாட்டு காளையாண்ணா?
இது வடக்கத்தி மாடு.
வடக்கத்தி.
37.
37,000. வண்டி மாட்டுக்காண்ணா வாங்கிட்டு போறீங்களா? எந்த ஊருக்குண்ணா? நாகர்கோயில். என்ன இது பல்லு போட்டா? பல்லு போடல. எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
என்ன ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் ஆகும். 37,000க்கு வாங்கியிருக்கியா? லாபமாண்ணா உங்களுக்கு? நாட்டு மாடு அப்படி தானே?
வேட்டுக்கால தமிழ் இது.
அண்ணா, இது என்ன காளைண்ணா?
இது நாட்டு மாடுண்ணே.
நாட்டு மாடு. ரேஸ் காளையா?
ஆமாண்ணே, ரேஸுக்கு தான் வரட்டுக்கு தான் வாங்கியிருக்கு.
ஆ, விரட்டு காளை. ஓடிக்கிட்டு இருக்காண்ணா?
இல்லைண்ணே, இப்போ தானே வசைக்கு இருக்கிறேன்.
ஆ, பழகி
வசைக்கு இருக்க கையில இருந்து வாங்கியிருக்கு. இன்னும் நம்ம போய் பத்தி பார்த்தா தான் தெரியும்.
நீங்கள் வாங்கி வளர்க்க கொண்டு போறீங்களா?
ஆமாம், வழக்கு கொண்டு போகிறோம்.
ஆ, எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
இது மாடு 25 ரூபாண்ணே.
25,000.
25 ரூபாய்க்கு.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு இன்னி போடலை.
பல்லு போடல.
வேண்டாம்ப்பா. இதப்பா ஒரு 200 தர கூட. 200 ரூபாய் பார்க்காதண்ணே.
ஆயிரம் மாட்டியாச்சுன்னு தம்பி தொம்பின்னு
மாத்தினாயிரம் வித்த மாட்டை வாங்கிட்டு இருக்க, ரூபாய் கட்டியாச்சு.
ஆ, ஏழு.
இவன் தான் இப்போ வாங்கி போன வருஷம் முளை தானே வாங்கினான். ஆமா, ரொம்ப ராத்திரி.
ஏன்னா இது என்ன மாடுண்ணா?
இது நாட்டு மாடு தானா?
ஆ, வண்டி மாடு தான்.
வண்டி மாடு தான், ரேஸ் மாடு தான்.
பல்லு எத்தனைண்ணா?
ஓடி முடிச்சிட்டு
ஆ
பல்லு சேர்ந்துருச்சு.
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்க?
ஒரு வயசு இருக்கும். ரெண்டையும் ஒரு 75 ரூபா கொடுத்துடலாம்.
75,000. நீங்கள் Melapalayam வியாபாரி.
இந்த ஒரு 65,000 கேட்காரு.
ஆ ஆ, கொடுக்கல.
65,000 கேட்காரு. கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க மாட்டேன், இல்லை கொடுக்க மாட்டேன்.
சரி,
நாலு மாடு எவ்வளோடா? 60,000 ரூபா கரையத்து கேட்காரு. நல்லா தான் கேட்காரு.
அண்ணா, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
என் நம்பர் 97 88 49 31 45.
எனக்கு ஒரு தொட்டிக்கு போனோமா?
இந்த மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
ஏத்த மாதிரி அங்க இருக்கு. ஒரு பிளாட்டை மட்டும் அடிக்கணும், ஒரு பிளாட் மட்டும்.
மடைமுறை கடை
அது என்ன மாடுண்ணா?
அது ஒட்டா மாடு கிராஸு.
ஒட்டா மாடு கிராஸு.
ஆமாம், பந்தயத்துக்கு தான் ஆகும் அது.
வண்டி மாடாண்ணா? பந்தயத்துக்கு.
கொஞ்சம்
ஆ,
கட்டுறதுல
விலைக்குங்க.
அந்த பாதைக்கிட்டே தள்ள சொன்னா தள்ள முடியாது, கல்லு பதியும் சொன்னீங்களா?
துட்டு வேடிச்சா செலவழியும். இதுனா இருக்கும்.
எங்க ஊருக்குள்ள கீழே
அதான் பந்தயத்துக்கு ஓடிக்கிட்டு இருக்கா?
ஓடலாம்.
காலேஜில்
புது மாடு.
ஆ, புது மாடு பழகிருக்கு.
பல இனிமேல் தான் பழக்கணும்.
உடம்பு கிட்ட தள்ளி.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
யாரும் இல்லை, சேர்ந்துருச்சு.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
சொல்லு. 75 ரூபா.
എൻ്റെ അതിനകത്ത് ഒരു 15 ലക്ഷം രൂപ കൊടുക്കും നാട്ടുകാർ നിന്ന്. ഈ കഴിഞ്ഞ രണ്ടാഴ്ചക്ക് മുമ്പ് 8 എണ്ണം മേടിച്ച് 12 രൂപ അങ്ങ് പോയി. 8 പശുക്കളെ മേടിച്ച് അവിടെ ചന്തയിൽ കൊണ്ടുപോയി വണ്ടിക്കൂലി കൊടുത്ത് ചന്തക്കൂലി കൊടുത്ത് പിടിച്ചു വെച്ചു.
அந்த விலை தான் வாங்கலையே, வாங்கலையே,
അല്ല, എനിക്കല്ലേ അങ്ങോട്ട് കൊടുക്കത്തില്ല,
ஒன்று பிள்ளை இருக்கு, இன்னும் ஒன்று செவலை மாட்டு.
வாங்கியிருந்தா
കൊടു പറയാ കൊടുക്കത്തില്ല. ഇത് ന്യായമായിട്ടുള്ളതല്ലേ കൊടുക്കത്തില്ല.
நியாயமாட்ட விலை தான்.
அந்த செவலை நல்லா
வாங்கலையே,
കൊടുക്കാനാണോ ഇത്?
இருந்த மாதிரி இருக்கு, பிள்ளை கொஞ்சம் இருக்கு.
வாங்கல, வாங்கலாம்.
ഇത് കൊടുക്കാനാണോ അണ്ണ? ഇത് മതി അണ്ണ, കൊടുക്കണം.
மதியானா உனக்கு மதியானா, எனக்கு மதியம் இல்லையானா?
രണ്ടെണ്ണം എനിക്കതാ
முதல்ல போகுதா கச்சோட பூரா களைஞ்சு போகும். கூடி முதல்ல தள்ளி கொடுத்தா களைஞ்சு போகும், எல்லாம் மடிஞ்சு போகிறோம்.
കൊടുക്കണം.
கொடுக்காது. ஆ
ஏன்னா இது பந்தய மாடு எவ்வளோ சொல்கிறியா?
ஒரு 75 ரூபா கொடுத்துடலாம்ண்ணா. ரெண்டையும்
75,000. இந்த காலை வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். 35 ரூபாய்க்கு கேட்காங்க, மர மாட்டேன், போர் மாட்டேன். மயில மாட்டையும் 35 ரூபாய்க்கு தான் கேட்டாங்க. இப்போ ஒரு எல்லாம் போயிட்டான்.
சரி,
நீ யாராவது வர வந்து ஒரு பையன் வாரா, டிரைவர் போய் ஏதாவது வண்டி மாடு வரமாடா.
சொல்லுங்க. வண்டி மாடா?
வண்டி மாடு தான்.
ஆ, எத்தனை பல்லுண்ணா?
அவ்வாறு பல்லு.
ஆ சரி, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
80 ரூபா சொல்லுதோம்.
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி இன்னும் ஆள் வரல.
வரல, அதுக்குள்ளே ஆள் வரலையா? எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சிவலப்பெரி.
சிவலப்பேரி, இங்கே பக்கத்தில் தான். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 51 90 76 93.
ஆ ஆ ஆ ஆ, இந்த காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
கேட்கும் சம்சாரிக்கு ஆகும்னு.
அப்படியா?
கட்டைக்கு போகுது, கட்டைக்கு போக வேண்டாம்னே எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி கேட்கும்.
ஆ, எவ்வளோக்கு முடிஞ்சீங்கண்ணா?
முடியலை, பார்த்துக்கிட்டு தான் நிற்கும்.
ஆ,
முடியல, பார்த்துட்டு இருக்க மாடு நல்ல மாடுனா
எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா
அவங்க 55 ரூபா சொல்றாங்க.
ஜோடி? வண்டி மாடாண்ணா?
ஒத்தைய,
ஜோடி சொன்னதான் சக்க மாடா செய்யா.
இந்த ஒத்தைய.
ஆ, வண்டி மாடாண்ணா?
ஆமா, ரேஸ் மாட்டுக்கு.
ஆ, ரேஸ் மாடு.
என்னன்னு கேளுங்க.
இது என்ன காளை?
நாட்டுக்காலை தான்.
நாட்டு காளை. வண்டி மாட்டுக்குள்ளதா?
இல்லை இல்லைண்ணே, இது வந்து பசுக்கு சேர்க்கறதுக்காக வச்சிருக்கோம்.
ஆ, ஓ, புலி காளை.
கோழி காலை.
ஆ, நல்ல நல்ல காளை அப்படி தானே?
நல்லா நாட்டு.
ஆ, எவ்வளோண்ணா சொல்கிறியா?
நாங்கள் காலைல 55 ரூபா சொன்னேன், இப்போ 50 ரூபா சொல்லுதேன்.
ஆ, ஓ சரி சரி.
55 ரூபா வரைக்கும் கேள்வி இருக்குண்ணே.
இது எத்தனை பல்லுண்ணா?
இன்னும் பழி சேர்ந்துருக்கு.
பல்லு சேர்ந்து. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இங்கே tirunelveli ஜங்ஷன் இருக்குண்ணே.
இங்கே தான் லோக்கல்.
ஆமாம்,
இது ஆ சரி சரி. எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
அதான் ஒரு 2 ரூபா 3 ரூபா முன்ன பண்ண.
முன்ன பின்ன வாங்க.
ஆமாம்
புலி காளை நல்லா இனவிருத்திக்கு நல்லா இருக்கும்.
ஆமாண்ணே, ஆமாம்.
நல்ல காளை அப்படி தானே? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
9361 333 611.
ஆ ஆ ஆ, இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
இது வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களா?
இது நின்றுச்சுன்னா இதை கொடுத்துருவேன், அவ்வளோதான். இங்கே முடிஞ்சுன்னா கொடுத்துருவேன், இல்லைன்னா என்கிட்ட வந்துச்சுன்னா என்ன தான் கிடைக்கும்.
ஆ ஆ, வாங்கிடலாம். சரி.
என்ன நாட்டு மாடு?
ஆமாம்.
ஆ, எத்தனை ஈத்துண்ணா?
இது தலையீத்து.
தலையத்து கிடாரி.
ஆமாம்.
கண்டு வந்து
காளாங்கண்டு.
காளை கன்று.
ஆமாம்.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இது 33 ரூபா சொல்கிறேன்.
33,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
27 கேட்காங்க, கொடுக்கல.
கொடுக்கல. ஒரு 30 வந்தால் கொடுப்பீங்களா?
30 வந்தால் கொடுத்துடலாம்.
நீங்கள் வியாபாரி.
வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது சாத்தூர் பக்கத்துலேருந்து சடையமீட்லேருந்து வரும்.
ஆ, சாத்தூர். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
98 650 67 861.
ஆ ஆ ஆ, இந்த மாதிரி நாட்டு மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கியே இல்லை.
வரலாம் வரலாம்.
வேறு கிடக்கான நாட்டு மாடு கிடக்கு, வாங்கிடலாம்.
ஆ இருக்குது, வாங்கிக்கலாம்.
கிடாரி வேணாலும் வாங்கிடலாம்.
கிடாரி வாங்கிக்கலாம், வாங்கலாம், எந்த மாடலும் வாங்கலாம்.
ஆ. அண்ணா, இது என்ன காளைண்ணா?
இதுக்கு நாட்டுக்கண்டு தான்,
நாட்டு காளை. வண்டி மாட்டுக்காண்ணா?
வண்டி மாடு கண்டு.
ஆ, ஒரு காளை வச்சிருக்கியா அப்படி தானே? கண்டு பல்லு போடல.
கண்ணுட்டி பல் போடல.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
21 ரூபா சொன்னேன்.
21,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது எங்களுக்கு கோயில்பட்டி.
கோயில்பட்டி. எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
ஒரு 17 ரூபா தான் கொடுத்துருவோம். 17லாம் கொடுத்துருவோம்.
17,000ண்ணா கொடுத்துரு. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
என்ன கேட்டு போங்க.
ஆ சரி.
கைப்பா நல்லா குணமா நிற்கும். ஆ, இந்த பீஸ் ஐயா. ஆ, பாய்யா.
அண்ணா, இது சிந்துவா?
ஆமாம், சிந்துக்கிறாது.
ஆ, எத்தனை ஈத்துண்ணா?
தலையத்து.
தலையத்து கிடாரி.
ஆமாம்.
என்ன செனை பிடிச்சிட்டாண்ணா?
இல்லை, சென்னை போடல, இப்போ தான் ஈண்டு கண்டி இருந்துச்சு.
ஆ சரி சரி. எவ்வளோண்ணா சொல்கிறியா?
30 ரூபா சொல்லுது, உடனே கேட்க மாட்டாங்க.
ஓ சரி, 30,000.
ஆமாம்.
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
ரெண்டு பேரும் ஒரு 7 லிட்டர் இருக்கும்.
7 லிட்ரு.
ஆமாம்.
சரி சரி. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒரு 5 கேட்டால் கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். இந்த வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
ஆமாம் ஆமாம். இன்னைக்கு பொதுவாக தான் இருக்குது.
இடம்.
என்ன சிந்துவா?
ஆமாம், சின்ன மாடு.
சிந்து மாடு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
6 5 இருக்காங்க.
11 லிட்ரு.
11.
இது எத்தனை ஈத்துண்ணா?
2 2000.
2000. எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
40 ரூபா சொன்னாங்க. 32 2.
32க்கு முடிஞ்சிருக்கு. இப்போ வாங்கினவங்களுக்கு லாபமா?
ஆமாம், லாபம்.
ஆ சரி. எந்த ஊர் வாங்கிட்டு போகிறாங்கண்ணா?
இது நார்வேலி.
நார்வல் போகுது. சரி சரி. மாடு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும். இடையில மாடு.
ஆ சரி சரி. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
40 ரூபா சொன்னாங்க.
ஆ நீங்கள் 32க்கு முடிச்சி.
32.
சரி. மாடு வரத்து எப்படி இருக்குண்ணா?
மாடு இன்னைக்கு கொஞ்சம் கம்மி. இந்த கம்மி.
கம்மி தான் என்ன, அதனால் விலை கூடையா?
விலை கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
ஜாஸ்தி தான். சரி. ஆனால் நல்ல மாடாக வந்திருக்கு வா.
இது மாடு நல்ல மாடு, பூரா நல்ல மாடு.
ஆ சரி சரி. என்ன இது என்ன மாடு?
சர்ச்சி சர்ச்சி
ஆ ஜெர்சி. எத்தனை ஆயிடுத்துண்ணா?
3000.
3 ஆயிடுத்து. பால் எவ்வளோ இருக்குண்ணா? ஆ 9 லிட்ரு. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
28 ரூபா சொன்னேன்.
28,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
25 ரூபாய் கேட்பேன்.
ஆ எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
26னா கொடுத்துருவேன்.
26,000. ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
நம்ம நம்பர் நாங்கள்.
அண்ணா இந்த எருமை கிடா எவ்வளோண்ணா?
ஏன்னா அவர் 40 ரூபா சொல்லுதாரு.
40,000.
இந்த வந்துட்டு இருக்காருண்ணா.
எவ்வளோ இருந்தால் கொடுப்பீண்ணா?
இது 35 ரூபா கொடுத்துருவோம்.
35,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லைண்ணா, நாங்கள் இங்கே பாளையங்கோட்டை பக்கம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? இங்கே இல்லை, பக்கத்தில் தான். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
நம்மகிட்ட மாடு கிடையாது. மாடு இருக்கிறவர் வருவார், தான் வருவார்.
ஆ சரி.
ஆமாம்.
இது என்ன சிந்துவாண்ணா?
ஆமாம் ஆமாம்.
ஆ எங்கே வாங்கிட்டு போறியா?
நமக்கு கருங்கல்.
கருங்கல்.
கருங்கல் வந்து தொலையாவட்டம்.
ஆ வழக்கம் வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், ஃபார்மு.
இது எத்தனை ஆயிடுத்து?
ஈத்து 2 ஈத்து 3 ஈத்து 5 எண்ணம் உண்டு.
ஆ பால் எவ்வளோ இருக்கும்?
இப்போ ஆளு 7 லிட்டரு ஒன்று 10 லிட்டரு சொன்னேன்.
ஆ எவ்வளோக்கு கண்டு?
கண்ணும் தள்ளையும்.
ஆ எவ்வளோ முடிச்சியா?
இது 32 ஒரு மாடு.
ஒரு ஒரு மாடு
அது 25.5.
25,500.
ஆமாம், பண்ணைக்கு அண்ணா வருது மீதி.
பண்ணைக்கு வாங்கிட்டு போறீங்களா? ஆ சரி.